Tiruvannamalai யில் Girivalam நடக்கும்போது Arunachaleswarar உள்ளே போய் தரிசனம் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. Girivalam நடக்கும் அப்படின்ற எண்ணம் மட்டுமே முக்கியம். ஒரு கட்டி சூடம் வைக்கிறீங்க, கோபுர தரிசனம் பண்ணுறீங்க. ஒவ்வொரு கோவிலிலும் Arunachaleswarar ஆட்கொண்டு இருக்கிறார். எப்படி சொல்லுங்க? எந்த சிவாலயம் போங்க, சிவபெருமான் மூலவராக லிங்க வடிவத்தில் இருப்பார். அப்படியே அவருக்கு பின்னாடி போனீங்கன்னா Annamalaiyar ஆக Lingothbhavar ஆக இருப்பார். இருந்து மேலே அன்னப்பட்சியாக பிரம்மாவும் கீழே வராகமூர்த்தியாக விஷ்ணு பெருமானும் ஒரே கல்லில் செதுக்கி வச்சிருப்பாங்க. இங்கே லிங்க வடிவமாக சிவனை பார்க்கிறீர்கள், பின்னாடி அருணாச்சலேஸ்வரராக Lingothbhavar ஆக விஷ்ணு பெருமான் பிரம்மாவோடு காட்சி தருவார், உருவமாக காட்சி தருவார். எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்திருப்பவர் தான் Thiruvannamalai Arunachaleswarar அக்னி ஸ்வரூபமாக. அவருடைய கோபம் எந்த மாதிரி கோபம்? இந்த அக்னினா என்ன? நல்ல விஷயத்திற்கான கோபம். நெருப்பை, ஒரு நெருப்பு பந்தை நீங்கள் எப்படி பிடித்தாலும் மேல் நோக்கி தான் எரியும். அதே போல் அருணாச்சலேஸ்வருடைய அந்த அக்னி ஸ்வரூபம் கோபம் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நன்மையை மட்டுமே செய்யும். அதுதான் அக்னி ஸ்வரூபம், அதுதான் Arunachaleswarar.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.